பிகேஎம் டிவியின் செய்திகள் வாசிப்பது R Devisri,
M Vidya,
E Gunasundari.
P K M Phoenix Shitoryu Karate Association மற்றும் பிகேஎம் பினிக்ஸ் சிலம்பம் அசோசியேஷன் வழிநடத்துனர் சென்சை முரளி மாஸ்டர் அவர்கள்.
இவரிடம் பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றனர். அந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் காஞ்சிபுரம் முழுவதும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்க கடுமையாகவும் முறையாகவும் பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றனர்.
இவரிடம் அதிக அளவில் அரசு பள்ளியும் பயிலும் மாணவிகள் முறையான மற்றும் கடுமையான பயிற்சியை அளிக்க தயாராகி கொண்டு வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவ்வளவு கடுமையாக பயிற்சி செய்யும் மாணவிகளுக்கு சென்சை முரளி மாஸ்டர் அவர்கள் முறையாகவும் மற்றும் கடுமையாகவும் பயிற்சி அளித்து வருகிறார். அந்த மாணவிகளை நேரில் சந்திக்கலாம் வாங்க.
Excuse me master.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
Good evening master. உங்களோட அசோசியேஷன் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும் மாஸ்டர்.
அப்படிங்களா?
அதனால உங்களுடைய பர்மிஷன் வேணும்.
சரிம்மா, நம்ம மாணவிகளே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கம்மா.
உங்களோட இன்ட்ரோ சொல்லுங்க. I'm Saranya, B A English final year பண்ணிட்டு இருக்கேன். நான் பக்கத்து வில்லேஜ்ல இருந்து வரேன். இதில் எங்கள் அசோசியேஷன் நேம் வந்து P K M Phoenix Shitoryu Karate Do Association and P K M Phoenix Silambam School.
இந்த அசோசியேஷன்ல எவ்வளோ நேரம் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டூ இயர்ஸாக ட்ரைன் பண்ணிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி நாற்பது கல்லூரி மாணவர்களும் இருக்காங்க. அது இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
இதனால எங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, நாங்கள் வந்து இந்த இந்த கராத்தே மூலமாக நிறைய ஈவெண்ட்ஸ் போயிருக்கோம். அது இல்லாமல் நிறைய ப்ரோக்ராம்லாம் அட்டன் பண்ணி வின் பண்ணியிருக்கோம். வின் பண்ணதும் இல்லாமல் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிட்ட அந்த சார் கிட்ட போய் நேரடியாக போயிட்டு நாங்கள் வாய்ப்புகளும் பெற்றிருக்கோம்.
இந்த பயிற்சியை நீங்க இப்படியே நிறுத்திடுவீங்களா, இல்லை இதை மேல் மேலும் கொண்டு போவீங்களா?
இல்லை, நாங்கள் இதை வந்து ஸ்டாப் பண்ண மாட்டோம். ஏன்னா நாங்கள் இது இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்கும் ரீச் ஆகணும்னு சொல்லி தான் நாங்கள் இவ்வளோ கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்லாமல் எங்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு நல்ல கோச் ஆகிறதுக்காக தான் இவ்வளோ தரமான ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒழுக்கத்தையும் அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துட்டையும் எப்படி நடந்துக்கணும் அந்த மாதிரி நிறைய நிறைய இது வந்து கோச்சிங் எங்கள் மாஸ்டர் சொல்லி கொடுக்குறாங்க. இது இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ இதோட நிறுத்திடாம நிறைய ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் ட்ரைன் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸும் நாங்கள் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்து இப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தரும் எல்லோ பெல்ட், ஆரஞ்சு பெல்ட் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஒரு இயருக்கு ஒரு பெல்ட் தான் எங்கள் மாஸ்டரோட இது வந்து. ஏன்னா அப்போதான் அவங்களுக்கு வந்து அந்த அந்த லாங் பீரியட்ல அவங்க எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு நல்ல கோச்சாக மாற முடியும். அவங்க இந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணாதான் இவங்கள மாதிரி நிறைய பேர் உருவாக்க முடியும். அதனால அவங்க லாங் பீரியடாக தான் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு பெல்ட், ஒன் இயர் கழிச்சு ஒன் பெல்ட். இவங்கெல்லாம் டூ இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. நீங்கள் வேணா அவங்க கிட்ட நேரடியாக கேட்டுங்க.
ஓகே, வாங்க.
தேவஸ்தன் சொல்லு,
எல்லாருக்கும் வணக்கம்.
அவங்க கிட்ட டைரக்டா கேளுங்க.
இந்த இந்த பயிற்சி பண்றீங்கல்ல, இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு? இது ஏன் இது இது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்கள் மாஸ்டர் சொல்லுவார், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சேஃப், எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு சேஃபாக தான் இருக்கணும். நாங்கள் வந்து ஏன் ஆரஞ்சு பெல்ட் ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு பெல்ட் தான் வாங்கணும். அதனால நாங்கள் ஆறு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி பிளாக் பெல்ட் வரைக்கும் போவோம்.
நீ சொல்லு.
இதனால உங்களுக்கு உங்களுக்கு எதனா உனக்கு இதனால இதனால நான்லாம் வந்திருக்கு, எதனா இதனால என்ன யூஸ்ல இருக்கு மட்டும் எனக்கு சொல்லு.
இது என்ன யூஸ் இருக்கு?
நாங்கள் காஞ்சிபுரத்தில் வந்து ஐபிஎஸ், ஐஏஎஸ் லெவல் வரைக்கும்லாம் போய் அவார்டு வாங்கியிருக்கோம்.
ம் நிறைய கேம்ஸ்லாம் போயிட்டு
ஆமாங்க ஆமாங்க மேடம். இது மட்டும் இல்லாம இப்போ வந்து இப்போ வர ரீசெண்டா ஸ்கூல் கேம்ஸ் அண்ட் யூனிவர்சிட்டி கேம்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம எங்க மாஸ்டர் வந்து நேஷனல் அவார்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நேஷனல் அவார்டு மட்டும் இல்லாம நிறைய அவார்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, அவர் வந்து எங்க மாஸ்டர் வந்து நிலவழி ஸ்கூல்ல படிச்சாரு. நிலவழி ஸ்கூல்ல படிச்சனால அவருக்கு வந்து அந்த கஷ்டம் தெரியும். எல்லா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எல்லாம் போய் ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லுமே ஃபீஸ் கம்மியாகவும், அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் திறமையை வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு சீக்கிரமா சொல்லி கொடுக்குறாரு. ஆனா லாங் பீரியடா அவங்க கத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ப்ராக்டிஸும் அவ்வளவு கடுமையா சொல்லி கொடுப்பாரு அவரு.
Thanks.
ஜிவானி.
உங்க மாஸ்டர் கிட்ட இருந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்.
சரி, ஓகே, வெயிட் பண்ணுங்க.
மாஸ்டர், உங்க இதை பத்தி ஒன்றும் நான் உங்ககிட்ட இருந்து உங்க- நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றதை
இப்போ நம்ம மாணவ மாணவர் மாணவி கிட்ட எல்லாம் பேசிட்டீங்களா? சரிம்மா, நம்ம பயிற்சி எப்படி செய்கிறோம் அப்படின்னா, கிராமத்தில் இருக்கிற பெண் பிள்ளைங்க, பாய்ஸு, கேர்ள்ஸு எல்லாருக்குமே வந்து சில விளையாட்டை பற்றி தெரியல அவங்களுக்கு.
பேசிட்டோம் மாஸ்டர்.
அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபது வருஷமாக கவர்மெண்ட் ஸ்கூலில் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம மாணவிகள் பார்த்தீங்கன்னா தேசிய அவார்டெல்லாம் அந்த ஸ்கூல் கேமில் வாங்கியிருக்காங்க. இன்னும் அதே மாதிரி எல்லா கிராமத்துலையும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராமத்துலலாம் போய் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு பசங்க டெவலப் ஆகிட்டு வராங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பேரண்ட்டுங்களை கூப்பிட்டு என்ன பேசுறதுன்னா, சேஃப்டியாக நம்ம எப்படி நடத்துகிறோன்றதை அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், எப்படி நடத்தியிருக்கோன்றதையும் தெரியப்படுத்துகிறோம். அப்போ அவங்க நம்மளை நம்பி கிளாஸுக்கு அனுப்புகிறாங்க. அதை நாமளும் வந்து அந்த அவங்களுடைய அந்த முயற்சியை தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நாமளும் ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த இயரும் பார்த்தீங்கன்னா இவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் கேமுக்கு போகிறாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிட்ட ஏகப்பட்ட நம்ம காஞ்சிபுரத்துல தான் நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிட்ட அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா முன்னாள் நிலவொளி பள்ளி மாணவர் இறையன்பு ஐயாவுடைய மாணவர்கள் நாங்கள்லாம். அவரு சொல்ற அந்த வழிமுறை பிரகாரம் தான் நாங்கள் வளர்ந்தோம். ஏழை பசங்களையும் எப்படி வளர வைக்கிறதுன்னு பார்க்குறோம். நம்ம அசோசியேஷன் சார்பாக நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் பண்ணணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மாணவ மாணவிகளை ரொம்ப தரமாக உருவாக்கிட்டு இருக்கேன். ஒரு பெல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு கொடுத்துட்டு வலிமையான பயிற்சி, எளிமையான பயிற்சி இதை கொடுத்து இவங்க வருங்காலத்துல வேலைக்கு போற அளவுலையும் சிறப்பா இருக்கணும், படிப்புலையும் சிறப்பா இருக்கணும், இந்த விளையாட்டுலையும் சிறப்பா நடத்தி வருங்காலத்துல பல மாணவ மாணவிகளை இவங்க இதே மாதிரி ஒரு பயிற்சியாளரை ஆக்கணும். இதுல என்ன அடிப்படைன்னா, சிறந்த மாணவர்கள் சிறந்த குருவாகலாம், சிறந்த குரு சிறந்த மாணவர்களை உருவாக்கலாம், மறுபடியும் சிறந்த மாணவர்கள் சிறந்த குருவாகலாம். இதுதான் ரியாலிட்டி. இதை மாதிரி தான் நம்ம நடத்துகிறோம். நம்மளுக்கு என்னுடைய மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணவங்க தான் எல்லாரும். நாமளும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிகேஎம் ஃபினிக்ஸ் டோரியோ கராத்தே பள்ளி மற்றும் பிகேஎம் ஃபினிக்ஸ் சிலம்ப பள்ளி மூலிமா நான் நிறைய விஷயங்களை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இது சார்ந்து டொனேட்லாம் கூட நிறைய பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் பெருசாக செய்யணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். வருங்காலத்துல நம்ம அசோசியேஷன் மூலியமா படிக்க முடியாத கல்லூரி மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு நாமளே உதவி செஞ்சு படிக்க வைக்கிற அளவுக்கு நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இயற்கையும் நம்ம நம்மளோட முயற்சி நமக்கு கை கொடுக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த அடிப்படையில் தான் நம்ம கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு, நடக்கும்.
இத்துடன் இச்செய்திகள் நிறைவடைகின்றது.
இத்துடன் இச்செய்திகள் நிறைவடைகிறது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.